ஹலோ வியூவர்ஸ், நான் உங்களோட லக்ஷ்மி. நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. இது வரைக்கும் நான் எந்த சீரியஸ் பற்றியும் பேசினதே கிடையாது. காரணம் சீரியலோடு நின்றுக்கலாம் அப்படிங்கிறதான். சீரியஸாக மூவி கூட இது நல்லா இருக்குது அப்படின்னு நான் சொன்னது கிடையாது. ஆனால் இன்றைக்கி சோஷியல் மீடியாவில் எங்கே பார்த்தாலும் ஒரு போஸ்ட் ரீனாவுடைய ஆக்சிடென்ட் போட்டு எல்லா இடத்துலையும் போட்டிருந்தாங்க. ஹார்ட் பீட் சீசன் டூ ஓடுது. என்னடா அது, எல்லாருமே வருத்தப்படுறாங்க. அதாவது டெக்னிக்கல் டீமில் இருக்க செலிப்ரிட்டிஸாக இருக்கட்டும், ஃபேன்ஸாக இருக்கட்டும், நிறைய ஃபேன் பேஜஸாக இருக்கட்டும், அதாவது சீரியல் ரிலேட்டடான பேஜஸ் எல்லாமே போட்டிருந்தாங்க. நான் சீரியஸாக பார்க்கணும் பார்க்கணுன்னு தான் நினைப்பேன். ஆனால் என்னால் வெப் சீரிஸ்க்கு போக முடியாது. சொல்லணுன்னா எவ்வளவோ நல்ல சீரியல்ஸும் என்னால் பார்க்க முடியல, டைம் கிடைக்கிறதில்ல குழந்தைய வச்சுட்டு. பட் இன்றைக்கி என்ன தான் அப்படி நடந்திருக்குன்ட்டு சரி அந்த சீரீஸ் மட்டும் போய் பார்க்கலாம், அந்த எபிசோட் பர்டிகுலர் எபிசோட் அப்படின்னு. ஏன்னா அது பார்த்தோன்னே ராஜாராணி தான் எனக்கு தோணுச்சு. ஸோ ஓகே நம்ம பார்க்கலாம் அந்த சீனை அப்படின்ட்டு பார்த்தா நான் சீசன் ஒன்னோட கிளைமேக்ஸை போய் பார்த்தேன். என்னடா இதில் இறக்கவே இல்லையே, ஏன் இப்படி காட்டியிருக்காங்க? அப்புறம் தான் பார்க்குறேன் சீசன் ஒன் ரொம்ப ஆர்வ கோளாறில் பண்ணிட்டேன் அப்படின்னு நினச்சேன். அப்புறம் சீசன் டூவோட அந்த லாஸ்ட் எபிசோடை போய் பார்த்தேன். இந்த ரெண்டு எபிசோடு தான் பார்த்தேன். இது பார்த்ததுக்கப்புறம் எனக்கு வாழ்க்கையில் எப்போ டைம் கிடைக்குதோ மொதல் உட்காந்து அந்த நூறு எபிசோட் சீசன் ஒன்னும் பார்க்கணும், இதுவும் பார்க்கணும் அப்படின்னு நினச்சேன். ரீனா what a beautiful கேரக்டருங்க. அர்ஜுன் ஒரு சூழ்நிலை கைதி, அவ்வளோ காதலோடு இருக்கார், அவரால் எதுவுமே சொல்ல முடியல. எப்படி சொல்கிறது, ரதி அவங்க வந்து போல்டான கேரக்டர் போல். பட் இருந்தாலும் அவங்களுடைய லைஃப்பில் முன்னாடி ஒரு லவ் நடந்திருக்கு, அப்பாக்காக இப்படி கொஞ்சம் சில விஷயங்கள் மாற்றிக்கிறாங்க. அப்புறம் அதுலேருந்து கொஞ்சம் மூவ் ஆன் ஆகுறாங்க. சீரியஸாக சொல்லணுன்னா கிழக்கு வாசல் விஜய் டிவியில் ஒரு சீரியல் வந்துச்சு இல்லையா, மத்தியானம் வந்துச்சு. அந்த சீரியல் மாதிரியே இருக்குது. ஆனால் கொஞ்சம் அங்கே அம் அப்பா கேரக்டர் கொஞ்சம் வே வேலைத்தனம் பண்ணியிருப்பாங்க, இங்கே அம்மா கேரக்டர் வேலைத்தனம் பண்ணியிருப்பாங்க. அதாவது விஷயத்தை மறைச்சி பிள்ளைக்கு மறுபடியும் ஒரு கல்யாணம் பண்ணிடுறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு மூவ் நடந்திருக்கு. ஸோ இதனால் ரதியும் ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. ஆனால் இதில் வந்து பார்த்திங்கன்னா விஜய் ஒரு கேரக்டர், அப்பா பாப்பா அவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல்லான கேரக்டர் போல். கொஞ்சம் கொஞ்சம் அவரோட சீன்ஸ்லாம் பார்க்கும்போது நல்லா புரியுது, ரொம்ப ஒரு பியூட்டிஃபுல்லான பர்சன். எதனால் அவங்களுக்கு பிரேக் ஆச்சு, அவர் வந்து பார்க்கும்போது குழந்தை இல்லைன்னு சொல்லிடுறாங்க. அது மாதிரி ஒரு மிக்ஸ்டு எமோஷ்னல் இருக்குது. இது மாதிரி உலகத்தில் ஒருத்தருடைய கதை இருந்திருக்கும், கண்டிப்பாக இருந்திருக்கும், இப்படி இல்லாமலாம் இருக்காது. பட் இதை ஒவ்வொருத்தரோட பர்ஃபெக்ஷன் இருக்குது. உண்மையுமே சொல்லணுன்னா இவங்க எல்லாத்தோடைய நடிப்பு இருந்தாலும் இதுக்கு பின்னாடி ஒருத்தர் இருக்கார் இல்லையா, அவருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சவர் கபீர் சார். நெஞ்ச பரப்பதிலேருந்து நான் சொல்லிகிட்டே இருப்பேன். ஸோ அவரோட டைரக்ஷனில் நிறைய நுணுக்கம் இருக்கும் அப்படின்ட்டு. ஸோ அந்த இடத்துல தென்றல் வந்து என்னை தொடும்ல அவுட்ஸ்டாண்டிங்காக வந்து வினோத்தையும் பவியும் வச்சு பக்காவாக பண்ணியிருப்பார். உண்மையுமே அந்த சீரியல் ஆஃப்டர்நூன் சீரியலே கிடையாது. அதை நான் எப்போ வேணாலும் சொல்வேன். அந்த சீரியல் வந்து ஒரு ப்ரைம் டைம் ஸ்லாட்டில் கொடுத்துருந்தாங்கன்னா அவ்வளோ ஒர்க்குங்க பின்னாடி. இருந்தாலும் கிடைச்ச விஷயத்தில் ஆஃப்டர்நூனில் அந்த சீரியல் பண்ண தாக்கத்தை இன்னும் பண்ணலை அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து.
ஏன்னா அப்படி ஒரு சீரியல் திரும்ப திரும்ப போய் பார்க்கணும் அப்படின்றது. அஃப்கோர்ஸ் இஆர்லாம் இருந்துச்சு, ஆனால் இந்த சீரியல் ஒரு வேறு ரகம். ஸோ அந்த மாதிரி இருந்துச்சு. அப்படிப்பட்ட கபி சார்கிட்ட இப்படி ஒரு ப்ராஜெக்ட் கொடுக்கும்போது இப்படி தான் பாருங்கள், ஒவ்வொருத்தரோட போஸ்ட்டும் வந்து டேரக்டர் சார் என்ன பண்ணி வச்சுருக்கீங்க அப்படின்னு புலம்பி தள்ளிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த சீரியல் இந்த சீசன் டூ வந்து முடிஞ்சிருச்சு, காட்சிகள்லாம் எடுத்தாச்சுன்னு ரேப் அப் அப்படின்ட்டு போஸ்டெல்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது கடைசி க நாள் ஷூட் இருக்கு இல்லையா, அதோட போஸ்ட்லாம் போட்டாங்க. இது கிளைமேக்ஸ் என்ன ஆகும் அப்படிங்கிறது தெரில. ஒரு பக்கம் ரீனா வந்து இறந்துட்டாங்கன்னு சொல்ல வர முடியாது, அவங்க ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க சீரியஸாக. மேபி அவங்க சரியாகலாம். அர்ஜுன் வந்து அவ்வளோ ஆசையாக அந்த என்கேஜ்மெண்ட், ரெண்டு பேர்த்துக்கும் அந்த ரிங் வாங்கின சீனும் இருக்கட்டும், ரெண்டு பேர்த்துக்குள்ள காதலும் அந்த இடத்துல தெரியுது. ரொம்ப பியூட்டிஃபுல் பர்சன் அர்ஜுன் பார்க்கும்போதும் தெரியுது. இந்த ஒரே ஒரு எபிசோட், போன சீசனோட ஒரு எபிசோடு, இந்த சீசனில் ஒரு எபிசோடு தான் நான் பார்த்துருக்கேன். ரெண்டுமே லாஸ்ட் எபிசோட். இதுக்கு இன்னும் தொடர்ச்சி இருக்குது. பட் இருந்தாலும் ஒரு செம்மையான ஒரு விஷயம் இருக்குது. எனக்கு தெரிஞ்ச சீசன் டூவில் ஒரு பியூட்டிஃபுல் எண்டு தான் கொண்டு வருவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ விஜய்க்கும் உண்மை தெரியலாம். இந்த இடத்துல அப்பாவும் பொண்ணுமாச்சு சந்தோஷமாக இருக்கட்டும். இந்த விஷயங்கள்லாம் தெரிஞ்சு அவங்க அப்பா பொண்ணோட அந்த உரையாடலாம் பார்க்கும்போது உங்களுக்கு எவ்வளோ நல்லா இருந்திருக்கும் அப்படிங்கிறது என்னால் உணர முடியுது. இந்த சீரீஸ் அவ்வளோ உசுறு குசுராக பார்த்த எக்கச்சக்கமான ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. இதில் ரொம்ப ஹைலைட் என்னென்னா, சீரியல் வந்து ஒரு சில எபிசோட்லாம் தே தேன்னு தேய்ச்சிட்ருப்பாங்க, எதுக்கு இந்த சீன் எடுக்கிறாங்க. ஆனால் வெப் சீரிஸில் பாருங்கள் எவ்வளோ குயிக்காக இருக்குது. அப்படியே பயங்கர ஒரு என்ன சொல்கிறேன்னா ஒரு நல்ல ஒரு ஃபாஸ்ட்டு நல்லா இருக்குது. தேவையில்லாமல் அறுக்காமல் அந்த நல்ல ஒரு இது காட்சிகளுடைய நிறைவு இருக்குது ஒவ்வொரு எபிசோடுமே. இது நிச்சயமாக பாராட்டக்கூடிய விஷயம். சீரியலில் அப்படி ஒரு கனவே நம்ம பார்க்க காண முடியாது. ஏன்னா ரொம்ப ஸ்லோவாக இருக்கும். ஒன் பாயிண்ட் ஃபைவ் எக்ஸ் ஸ்பீடில் பார்த்துட்ருப்பேன், ஆனாலும் ஸ்லோவாக தான் இருக்கும். ஸோ அதுதான் சீரியலுக்கும் வெப் சீரிஸ்க்குள்ள வித்தியாசம். ஆனால் நான் பார்த்த மொதல் வெப் சீரிஸ் இதுதான். ஆனால் என்னால் பார்க்கவே முடியல அப்படின்னாலும் இன்றைக்கி என்ன ஆனாலும் சரி இதை பார்த்துடணும் அப்படின்ட்டு இருந்தேன். ஹார்ட் பீட்டோட சீசன் ஒன் சீசன் டூ ஃபுல்லாகவே பார்க்கணும் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துட்டேன். அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஒவ்வொருத்தருடைய ஆக்டிங் சூப்பராக இருக்குது. குறிப்பாக ரீனாவது அவுட்ஸ்டாண்டிங், விஜய் இது, ரதி இது, அர்ஜுன் இது. இப்போ அர்ஜுன் எவ்வளோ காதலோட ஒரு பையன் இருக்கான், விஜய் எவ்வளோ ஒரு காதல்ன்றது இல்லை இழந்தாலும் அதில் இப்போ அவரோட ஸ்டோரியில் பார்த்தேன், விஜயோட ஸ்டோரியில் அவங்க தொலைச்ச ஒரு பொண்ணோட வாழ்க்கை அவ்வளோ அழகாக இருக்குங்கும்போது அந்த வாழ்க்கை நல்லா இருக்கட்டும்னு நினைக்கிறாரு. பட் நானும் அந்த இடத்துல இருந்திருக்கணும் இல்லைன்னு ஒரு ஃபீலும் இருக்குது. எக்ஸலண்ட்டான விஷயம். இதை கபீர் சார் கிட்ட கொடுத்தா தான் நல்லா பண்ணுவோன்னு ஒருத்தர் ஃபஸ்ட்டு நினச்சிருப்பார்ல, அவருக்கு தான் மொதல் பாராட்டுகள். ஸோ அவ்வளோ அழகாக இருந்துச்சு. சாரி, நான் கபீர் சார்கிட்ட தான் சொல்லணும். இந்த சீரிய சீரீஸ்லாம் நான் ஃபஸ்ட்லேருந்தே பேசியிருக்கணும், என்னால் பேச முடியல பிரணவ் வச்சுட்டு. பட் இருந்தாலும் ஒரு பியூட்டிஃபுல் சீரீஸ். அவரை நான் சீரியலுக்கு வரணும் வரணும்னு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். சார், இந்த சீரீஸ் மாதிரி நீங்கள் பண்ணுறீங்கன்னா அங்கேயே இருந்து கலக்குங்க சார். ஒரு வேறு லெவலில் நீங்கள் ரீச் ஆகிட்ருக்கீங்க மனசில். உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.